ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, unexpected twist and unexpected new entry. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. இதில் நம்ம பழனி மாமாவோடைய மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. எல்லாரும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த பொண்ணு அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச பரிச்சயமான ஃபேஸ் கிடையாது. ஸோ கண்டிப்பாக மேரேஜ் நின்னுடும் இந்த டைமோ அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வந்து மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. பட் அதே மாதிரி வந்து இந்த திருமணமும் நின்றுடுச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்க இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாங்க. பட் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்டா ஆக்ட்ரஸ் சாந்தினியோட என்ட்ரி. எஸ், அவங்களுடைய இன்னும் ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பொண்ணை கூட்டு வந்து நிறுத்தி இந்த பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கா அப்படின்னு தாலி கட்ட சொல்றாங்க. அந்த பொண்ணு ஆக்ட்ரஸ் சாந்தினி. இவங்க வந்து செம்ம பாப்புலரான ஃபேஸ். Because இவங்களை வந்து நிறைய சீரியல்ஸ்ல பார்த்துருக்கோம். அதுவுமே வானத்தை போல சீரியல்ல பொன்னி ரோல். அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம், ஈவன் விஜய் டிவிலே ஈரமான ரோஜாவெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் விஜய்ல வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ஒருவேளை இவங்க தான் மெயின் வில்லியா இருப்பாங்களோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்துல அப்படின்னு தோணுச்சு. இப்போ பழனி மாமாவோடைய டெசிஷன் என்னவா இருக்கும், தாலியை கட்டுவாரா இல்ல கட்ட மாட்டாரா அப்படின்னு. பட் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இந்த முறை தாலியை கட்டிடுவாருன்னு தான் தோணுது. ஏன்னா வந்து ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு. ரெண்டு முறையா வந்து கல்யாணம் நின்று போச்சு. ஸோ மேபி மேரேஜ் நடக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.